இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். ஃபேன் சூடாகணும். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு வத்தல். இப்போ லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கிறோங்க. வறுத்து எடுத்துட்டு இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறோம். மாற்றிட்டு இப்போ இது கூட கொஞ்சம் ஒரு 10 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, அதையும் நம்ம லேசாக சூடு ஏறுற மாதிரி நம்ம வதக்கிக்கிட்டால் போதும். வதக்கிட்டு இப்போ நம்ம வறுத்ததையும் பொடிச்சு எடுத்தாச்சு. இப்போ கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதிலே ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் இப்போ நம்ம கொஞ்சமாக இதில் இப்போ பொடிச்சு வச்சதையும் சேர்த்துட்டு இப்போ கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டு இப்போ ஒரு தக்காளி மீடியம் சைஸில் கட் பண்ணி அதையும் சேர்த்து இப்போ நம்ம கால் டீஸ்பூன் நம்ம உப்பு சேர்த்து வதக்கி வச்சுக்கோங்க. வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நான் கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் எடுத்துக்கலாம். இப்போ 2 நிமிஷம் மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா தக்காளி மசிஞ்சதை நம்ம புளி கரைசலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மல்லி இலையும் தூவி மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்மிலே வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா நுர கட்டி வந்திருக்கு. இப்போ அருமையான ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க.